அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து இப்போ கத்திரிக்காய் தொக்கு தான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப சிம்பிளாகவும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு நாலு கத்திரிக்காயை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி கழுவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இப்போ இது கூட நான் வந்து மாங்காய் சேர்க்க போகிறேன். ஒரு பெரிய சைஸ் மாங்காயை பாதி மாங்காயை தோல் சீவிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாத்தையும் இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் ஏற்றிடலாம். இப்போ இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுடலாம். எல்லாத்தையும் கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வேக விட்டுருவோம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிடலாம். இறக்கி வேறு ஒரு பாத்திரத்துக்கு இதை மாற்றிடலாம். இப்போ மாற்றி எடுத்து வச்சுட்டு இதை ஒரு நீங்கள் மத்து வச்சுருந்தீங்கன்னா மத்தை வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த கரண்டியாலேயே நான் கடைஞ்சி எடுத்துக்கிறேன். இப்போ கடைஞ்சாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு கடுகு நல்லா வெடிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதையும் அது கூட கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு மூணு காஞ்ச மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நாம் வந்து கடைஞ்சி வச்சுருக்கிற கத்திரிக்காயை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுடலாம். ரொம்ப நேரம் வதக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே இது நல்லா வெந்தது தான். ரெண்டு தடவை நல்லா கிளறி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான சுவையான கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிருச்சு. இதை சுட சுட சாதத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஒரு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.